Hi friends, welcome to Karaikudi ponnu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோதுமை சேமியாவில் ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் ராகி சேமியா ரெசிபி போட்டிருக்கோம். பார்க்காதவங்க என்னோட சேனலில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க கோதுமை சேமியாவில் சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சாப்பிடாத உங்கள் குழந்தைங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கு இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிடிக்காதவங்க கூட இதை சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போது இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேக்கெட் கோதுமை சேமியா எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேமியா மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போது டூ மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே போக வேணாம், ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே எடுத்தால் கூட நல்லது தான். டூ மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம், சேமியா நல்லா ஊறியிருக்கு. இப்போது வந்து வடிகட்டி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா கொல கொலன்னு போயிடும். அதனால் இப்போவே வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வெள்ளை துணியை போட்டு நம்ம வடிகட்டி வச்சுருந்த சேமியாவை நல்லா பரத்திக்கலாம். எப்போதுமே புட்டோ இல்லை சேமியா நீங்கள் அவிக்க போகிறீங்கன்னா அது கூட இந்த தேங்காய் யூஸ் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். துருவுன தேங்காய் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சமாக அதில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை அவிச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் துருவுனதை போட்டுட்டு அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அவிக்கும் போதே இது கூட சேர்த்து தேங்காவை போட்டு பண்ணிங்க அப்படின்னா அதோட ஸ்மெல்லு செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். கொஞ்சமாக தேங்காய் வச்சதுக்கப்புறம் துணியை பாருங்கள், நான் எப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேனோ அது மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வேகட்டும். அதை ஓயாமல் நீங்கள் திறந்து திறந்து பார்க்க தேவையில்ல. பதினஞ்சு நிமிஷமே போதும், பத்து நிமிஷமே போதும், பதினஞ்சு எதுக்கும் வச்சுக்கோங்க. சேமியா வேகிற டைமில் தேங்காவை நல்லா நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டரை டேபிள் ஸ்பூன் நான் நெய் எடுத்திருக்கேன். அது கூட குட்டி குட்டியாக நறுக்கின தேங்காய். நான் பொடிசாக நறுக்கிய தேங்காவை நல்லா நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் துருவன தேங்காவும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யில் போட்டு வறுத்தெடுக்கிறதுனால தேங்காய் இன்னும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆல்ரெடி அவிக்கும் போதும் நம்ம தேங்காய் துருவல் போட்டிருக்கோம், இதில் நெய்யிலையுமே வறுத்து எடுத்திருக்கோம். இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு நெய்யே பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லெண்ணெயை கூட நீங்கள் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். தேங்காய் பிடிக்காதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா முந்திரி பருப்பு, பாதாம் இதை கூட நீங்கள் வறுத்து எடுத்துட்டு அதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத மறக்காமல் சொல்லுங்கள். பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா சேமியா நல்லா வெந்திருக்கு. எனக்கு இந்த பதம் போதும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெந்த சேமியாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ஆவி பறக்க பறக்க கோதுமை சேமியா எப்படி சூப்பராக இருக்கா? ரெண்டே ரெண்டு பொருள் தான் ஆட் பண்ணணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேலை தான் இது. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும்.
இப்போது துணியில் இருக்கிற சேமியாவை ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. பவுலில் எல்லாத்தையுமே கொட்டினதுக்கப்புறம் கையால் லைட்டாக உதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஸ்பூன் நாட்டி கூட பண்ணுங்க, ஏன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும். சுட சுட இருக்கும் போதே கொஞ்சமாக வெல்லம், ரெண்டு ஸ்பூன் வெல்லம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப வெல்லம் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், சீனியும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இதுக்காக வெல்லம் வாங்கணும் நாட்டு சர்க்கரை வாங்கணும் அப்படின்னு இல்லை, வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சே நீங்கள் போட்டு சாப்பிட்டுக்கலாம். சீனியோ வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ இல்லை பனங்கற்கண்டோ உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது நெய்யில் வறுத்த தேங்காவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யும் தேவைன்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். அந்த தேங்காவோட ஸ்மெல்லும் அந்த நெய் ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். நெய் அதிகமாக சாப்பிட்றவங்க அந்த நெய்யை அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கம்மியாக சாப்பிட்றவங்க கொஞ்சமாக போட்டுட்டு நெக்ஸ்ட் டைம் நீங்கள் தோசை ஏதாச்சும் சப்பாத்தி சுட்டிங்கன்னா இந்த நெய்யை ஆட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். எனக்கு நெய் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும், அதனால் இருக்கிற எல்லா நெய்யுமே அதிலே ஊற்றிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அப்புறம் என்ன, சாப்பிட்றது தான். நான் வீடியோவில் எப்படி பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறத ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ராகி சேமியா ரெசிபி வேணும் அப்படின்னா என்னோடய சேனலில் செக் பண்ணி பாருங்கள், அதுவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள்.
செம்ம செம்ம எம்மி, சூப்பர் சூப்பர் சூப்பர். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ராகியில் தான் எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க, கோதுமையில் நான் செஞ்சதில்லை. ஆனால் ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சுருக்கேன், சூப்பராக இருக்குது. மறக்காமல் வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா செம்மையாக இருக்குது. எனக்கு நெய் பிடிச்சிருக்கிறதுனால நான் நெய் போட்டிருக்கேன். போடு. ம் நீங்கள் நல்லெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா அப்படியே உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குல்ல. சமைக்கவே தெரியாதுன்னா இவ்வளோ சூப்பராக செய்கிறேன்னா சமைக்கிற நீங்கள் இதோட சூப்பராக செய்யலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
இந்த மாதிரியான சூப்பரான டேஸ்டியான வெரைட்டியாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ரெசிபி வேணும்னா Karaikudi ponnu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. Thank you for வாட்சிங்.